Praise the Lord. Hallelujah. கணவன் மனைவி இணைந்து ஜெபித்தால், ஒரு மனப்பட்டு ஜெபித்தால், அந்த வீட்டுக்குள்ளே, அந்த குடும்பத்துக்குள்ளே ஆண்டவர் இறங்கி வருவார். பரலோகம் இறங்கி வரும். அவருடைய ஜெபங்கள் கேட்கப்படும். விவிலியத்திலே இயேசு ஆண்டவர் மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரத்திலே வசனம் பத்தொன்பது இருபதை வாசித்தால் சொல்லப்படுது, இருவர் மண்ணுலகில் மனமொத்திருந்தால், ஒன்றாய் சேர்ந்திருந்தால், அந்த மனம் ஒத்திருந்தால், விண் எதை, அதாவது உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்து மனம் ஒத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். உங்க பிள்ளைங்க காரியத்துக்கு, உங்கள் கடன் பிரச்சனைகளுக்கு, ஒரு புதிய வீடு கட்டுவதற்கு, உங்கள் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு, குடும்பத்தின் பல காரியங்களை சாதிப்பதற்கு மனமொத்து ஜெபிச்சு பாருங்களேன். ரெண்டு பேர் இணைஞ்சு ஜெபிச்சால் நீங்கள் எதை மண்ணகத்தில் கட்டுவீர்களோ அதை விண்ணகத்தில் கட்டப்படும், எதை மண்ணகத்தில் அவிழ்ப்பீர்களோ அது விண்ணகத்தில் அவிழ்க்கப்படும் என்று ஆண்டவர் யோவான் நற்செய்தி சொல்லியிருக்கிறார். ஒரு கணவனும் மனைவியும் இணைந்து ஜெபத்தில் கட்டக்கூடிய விஷயங்கள், ஒரு கணவனும் மனைவியும் இணைந்து ஜெபத்தில் அவிழ்க்கக்கூடிய விஷயங்கள் பரலோகம் அங்கீகரிக்கும், பரலோகம் ஆசீர்வதிக்கும். ஆகவே இணைஞ்சு ஜெபிச்சு பாருங்களேன். உங்க பிள்ளைங்க கட்டப்பட்டிருக்கிறார்களா? குடும்ப சூழ்நிலை கட்டப்பட்டிருக்கிறதா? ஜெபியுங்கள், பரலோகம் அதை அவிழ்த்து கொடுக்கும். உங்கள் குடும்பத்திலே ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் எல்லாம் திறந்து ஒரு மனாவரியான செலவுகள், எந்த காசு வந்தாலும் வீட்டில் நிற்கவில்லை, கணக்கு தெரியாமல் எல்லாம் போகிறது. ஆண்டவர் அதை கட்டுவார். கட்டுவதற்காக ஜெபியுங்கள். கட்ட முடியாததை கட்டுவார், அவிழ்க்க முடியாததை அவிழ்ப்பார். ஒரே ஒரு விஷயம் தாங்க, மனம் ஒத்து ஜெபிக்கணும். அன்பர்களே, உங்கள் பிள்ளைகள் நல்லா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, முழங்கால் படியிடுங்கள். கணவனும் மனைவியும் முழங்கால் படியிட்டு ஒரு துள்ளி கண்ணீர் சிந்தி ஜெபியுங்கள். இந்த அக்டோபர் மாதம் இப்பொழுது நமக்கு பதினொன்றாம் தேதி ஆகிவிட்டது. இந்த மாதம் முடிவதற்கு இன்னும் இருபது நாள் தான் இருக்கு. ஆகவே இந்த மாதத்தில் சொல்லக்கூடிய அடுத்த செய்தியாக இதுதான், இணைந்து ஜெபியுங்கள், இணைந்து ஜெபியுங்கள், இறையரசை வீட்டுக்குள் கொண்டு வாருங்கள். இணைந்து ஜெபியுங்கள், பரலோகத்தை வீட்டுக்குள் கொண்டு வாருங்கள். இணைந்து ஜெபியுங்கள், குடும்பத்தின் கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள். இணைந்து ஜெபியுங்கள், குடும்பத்திலே கட்டப்பட வேண்டிய விஷயங்கள் கட்டப்படுவதாக. இணைந்து ஜெபியுங்கள், கடன் தொல்லைகள் உடைக்கப்படுவதாக. இணைந்து ஜெபியுங்கள், பிள்ளைகள் எதிர்காலம் பாதுகாக்கப்படுவதாக. இணைந்து ஜெபியுங்கள், குடும்பத்திலே ஆவியின் அபிஷேகம் கிடைப்பதாக. இணைந்து ஜெபியுங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட பாதுகாப்பு குடும்பத்துக்கு ஜெபி கிடைக்கும். அவை இணைந்து ஜெபியுங்கள். இயேசுவின் பிரசன்னத்தில், ஆவியின் அபிஷேகத்தில், வானக தந்தையின் அரவணைப்பில் குடும்பம் வழிநடத்தப்படும். இணைந்து ஜெபிச்சு பாருங்களேன். கணவனும் மனைவியும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி இணைஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஜெபிச்சு பாருங்களேன். கொஞ்சம் உபவாசம் இருந்து கூட ஜெபிச்சு பாருங்களேன். இந்த மாசம் பெரிய காரியங்கள் நடக்கும். இணைந்து ஜெபியுங்கள், ஆவியின் அபிஷேகத்தை பெறுங்கள்.